Welcome to dream garden. பாருங்கள், இன்றைக்கி நான் என்ன பூ பறிக்கிறேன்னு தெரியுமா? ஜாதி மல்லிப்பூ. இதை வந்து பெரும்பாலும் வந்து சாயந்தர நேரத்தில் தான் பறிக்கணும். நான் வந்து காலையில் பறிக்கிறேன். இது கிட்ட வரக்குள்ளவே வந்து நல்ல ஒரு மணமாக இருக்குது, சரியான மணம். இது பாருங்கள், இந்த ஜாதி மல்லி செடியை வந்து நாம் வளர்க்குறது வந்து ரொம்பவே ஈஸி. சில பேருக்கு வந்து பழுவாது கஷ்டமாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த ஜாதி மல்லி செடி. பாருங்கள், இது கிட்ட வரக்குள்ளவே சரியான மணமாக இருக்குது. இதை எப்படி வளர்க்கலான்னா, நான் வந்து இந்த செடியை வந்து நான் வந்து நர்சரியில் தான் வாங்கினேன். ரொம்ப குட்டிக்கோன்னு வாங்கினேன், சின்னதாக வாங்கினேன். அதை வந்து பக்கெட்லேயே அப்படியே வச்சுட்டேன். இதை போல் வந்து நாம் வந்து பக்கெட்லேயும் சூப்பராக ஈஸியாக வளர்க்கலாம். இதை வந்து நம்ம வந்து கீழே மண்ணில் தான் வச்சு வளர்த்து பெரிய பந்தலாக போடணும், கொடியாக ஏற்றி விடணுன்னு கிடையாது. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து சின்ன இந்த பைண்ட் வாளியில் கூட நம்ம வளர்க்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பராமரிப்புண்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. இதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு பராமரிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இதுக்கு நம்ம எப்போதும் ரெகுலராக கொடுக்குற உரங்கள் மட்டுமே கொடுத்தாலே போதும். எப்போதும் நம்ம மற்ற செடிகளுக்கெல்லாம் என்ன உரம் கொடுப்போமோ அதே உரத்தையே இதுங்களுக்கு கொடுத்தாலே போதும், சூப்பராக வளரும். பாருங்கள், அதே சமயத்தில் இதை வந்து கட்டிங்ஸ் மூலியமாக ஈஸியாக வளர்க்கலாம். இது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்தில் வந்து கட்டிங்ஸ் மூலியமாக நம்ம இதை வந்து ஈஸியாக துளிர் வரும். இந்த 3 மாதத்தில் நம்ம வந்து 3 மாதத்துக்குள்ளே வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்குறதா இருந்தால், பொதுவாக வந்து எல்லா செடியுமே வந்து நம்ம வந்து கிளை, முருங்கை கிளையா இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த செடியாக இருந்தாலும் கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்குற எந்த செடியாக இருந்தாலும் வந்து இந்த 3 மாதம் வந்து நல்லா சூப்பராக வளரக்கூடிய மாதம் இது. நீங்கள் சும்மா ஒரு கொம்பை எடுத்து நட்டு வச்சா கூட அது சூப்பராக வளரும். பாருங்கள், எல்லா பூவும் நான் பறிச்சிட்டேன். பெருசாக பராமரிப்புன்னு ஒன்றும் தேவைப்படாது. தினமும் வந்து ஒரு 2 வேளை தண்ணி ஊற்றினாலே போதும். அப்பப்போ இடையில வந்து நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணி அந்த மாதிரி வந்து நல்லா உரத்தை கொடுத்தாலே போதும். ஆட்டு எரு இருக்குது பாருங்கள், அது போல் வந்து வாரத்தில் 10 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஆட்டு எரு, மாட்டு எரு, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து இந்த வீட்டில் அரிசி களைஞ்ச தண்ணி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இயற்கை உரங்கள் கொடுத்தாலே போதும். நம்ம கடையில் வாங்கி வந்து நம்ம உரம் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாமே நம்ம வந்து வீட்டிலேயே கொடுக்கலாம். எல்லாம் எப்படி அழகாக மொக்கு வச்சுருக்கு பாருங்களேன்.
இது சூப்பராக வளரும். இதுக்குன்னு பெருசாக பராமரிப்பு எதுவுமே இருக்காது. அப்படி நீங்கள் பதியம் போடணுன்னு நினச்சிங்கன்னா நல்லா முத்துன கிளை இருக்குது பாருங்கள், அந்த கிளைய உடச்சி வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கெட்லேயோ இல்லை வந்து ஒரு சாக்கு மூட்டையில் அந்த மாதிரி இதில் வந்து மண் வச்சு அதில் வேணால் கூட நீங்கள் பதியம் போடலாம். இந்த சீசனுக்கு வந்து சூப்பராகவே வளர்ந்து வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பழுத்த இலைகளை மட்டும், இந்த செடின்னு கிடையாது, எல்லா செடியிலையுமே வந்து இந்த மாதிரி பழுத்த இலைய வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்டுறணும். இதையும் நான் கீழே போடுறதில்ல, இதையும் இதுக்கு உரமாக தான் போடுவேன். இதுக்கு வந்து மழைக்காலத்தில் வந்து நிறைய தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. மழை பெய்யுறது பாருங்கள், அதுலேயே வந்து அதிகமான சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால வந்து மழை காலத்தில் வந்து பொதுவாக எல்லா செடிகளை வந்து அந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்காது. ஏன்னா தண்ணி ஊற்றுற இது நமக்கு கொஞ்சம் நேரம் மிச்சமாக இருக்கும். அதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து திடமான உரம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கரைசலாக அந்த மாதிரி ஊற்ற முடியாது மழை காலத்தில், ஏன்னா ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால. அதனால வந்து திட உரமாக போட்டுக்கலாம். திட உரம் என்னென்னா, இப்போ பொதுவாக வந்து நம்ம இப்போ இந்த சீசனில் வந்து வாழைப்பழ கரைசல், அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி அதெல்லாம் அந்த அளவுக்கு ஊற்றுனா வந்து அது வேஸ்ட்டு தான். மழை பெஞ்சால் கூட அது தண்ணி ஃபுல்லாக வெளியாகிடும். ஆனால் வந்து நம்ம வந்து இதில் வந்து முட்டை ஓடு உரம் இருக்குது பாருங்கள், நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை போடலாம் உரமாக. அப்புறம் வெங்காயம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், வெங்காயம் காய்கறி கழிவு இருக்குது பாருங்கள், அதை கொண்டு வந்து டேரெக்டாகவே போடலாம் நம்ம. அந்த மாதிரி உரங்கள்லாம் போட்டு விடலாம். ஆட்டு சாணம் மாட்டு சாணம் அதெல்லாம் போட்டு விடலாம். மழைக்காலத்தில் அந்த மாதிரி உரங்கள் கொடுக்கலாம். சூப்பராக ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. இதுக்குன்னு நம்ம வந்து பெருசாக நம்ம வந்து பந்தல் போட்டு தான் வர வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் சும்மா கம்பியில் தான் வளைச்சி போட்டிருக்கேன். அதுலேயே வந்து இதில் வந்து சங்குப்பூ வேறு இருக்கும், பாவை இருக்கும். இந்த ஒரு இதுலேயே நிறைய செடிகள் இருக்கும். பாருங்களேன், பார்க்கக்குள்ளவே உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து பெருசாக பந்தல் போடணுன்னு கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் பந்தலாகவே போட வேணாம். சும்மா வந்து நீங்கள் வந்து பூ எப்போதுமே வந்து பூ பூத்த முடித்த உடனே வந்து நல்லா வந்து கவாத் பண்ணி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கட் பண்ணி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து இலலாம் துளுத்து வந்து திருப்பி புது மொட்டு வைக்கும். அப்படியே விட்டுட்டா தான் வந்து இலலாம் பழுத்து போயிடும். கொடியாக போகாமல் வந்து நம்ம செடியாகவே இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான் இது. கொடியாக இருக்கிறதும் செடியாக இருக்கிறதும் நம்மளுடைய விருப்பம்தான். நமக்கு தேவைன்னா வந்து நம்ம கொடியாகவே வச்சுக்கலாம், கொடியாக வளர்த்து விடலாம். ஹைட்டாக மேமாடியில் கீழே தளத்துலேருந்து மேமாடி வரைக்கும் ஏற்றி விடலாம். அதே சமயத்தில் இதை போல் வந்து பக்கெட்டில் வேணாலும் வளர்க்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.